சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பராக fried ரைஸ் பண்ணலாங்க. நான் சட்டியில் வடித்து தான் செய்ய போகிறேன். நீங்கள் சட்டியில் வடிக்க முடிஞ்சால் சட்டியில் வடித்து செய்யுங்க, இல்லை சாதாரண பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரம் பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் சட்டியில் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. கொதித்த உடனே அந்த அரிசியை அதில் போட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும், ஒரு 1/4 மணி நேரத்தில் வெந்துடும். கிட்டேருந்து பார்த்து உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. இப்போது ஒரு பிளேட்டோ இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது நான் வடிகட்டியில் வச்சுருக்கேன். நீங்கள் பிளேட்லேயே வந்து வச்சு நல்லா வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஊற்றிடுங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். அப்புறம் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு குழம்பு கரண்டி எண்ணெய் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. இது பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாமே நாங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை தான் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து சுத்தமாக நமக்கு அஜினமோட்டோ இல்லாமல் செய்கிறோம். ஆனால் லேசாக சோம்புத்தூள் சுத்தமாக தெரியாதுங்க. ஹோட்டலில் வாங்கின மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கின உடனே பீன்ஸ் போட்டுருங்க. மெலீஸாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸை வந்து நீட்டில் கட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு நீட்டில் கட் பண்ணிங்கன்னா மெலிசாக வந்துடும். அதுக்கப்புறம் காய்க்கு தகுந்த சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பாதி அப்படியே வச்சுக்கோங்க. ரைஸ் போடும்போது சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது அஜினமோட்டோக்கு பதில் ஒரு புளிப்பு தன்மை இருக்கும், அதுக்காக நான் அதை சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 கேரட்டு மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். அதையும் வந்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாஃப் பாயில் வெந்தால் போதும் காய். அப்போ தான் டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக இருக்கும். குடமிளகா வந்து வேகணுன்னே இல்லை, ஒரு செகண்ட் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா காரம் கிடையாது, பசங்களுக்கு காரம்லாம் ஒன்றும் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்காது. அப்புறம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரைஸ் போடும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அது வீடியோவில் காமிக்கல. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு ரைஸை போட்டு நல்லா வந்து ஹையில் வச்சு ஒரு செகண்டு நல்லா கிளறுங்க. சிம்மில் வச்சு திருப்பி ஒரு செகண்டு கிளறுங்க. திருப்பி ஹையில் வச்சு கிளறுங்க. அப்போ தான் அந்த காரம் இதெல்லாம் மிக்ஸ் ஆகும்.
சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வித்தியாசமே தெரியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா.